என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என்னை நினைத்து அழைக்கும் அந்த நொடியிலேயே ஒரு கடுமையான சுழற்சி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். காரணமில்லாமல் ஏற்படும் நெருக்கடிகள், ஒரு தொடர்ச்சியான தோல்விகள், மனதிலும் ஏற்படும் குழப்பங்கள், உடலிலும் வீட்டிலும் ஏற்படும் சோர்வுகள், இவை அனைத்தும் நேர்ந்து வந்த பிரச்சனைகள் இல்லை என் பிள்ளையே. இது செய்யப்பட்டது யாரோ ஒருவரால், நோக்கமுடன், தீய எண்ணத்தோடு, சிந்தனையோடு. செய்வினை என்று கூறப்படும் அந்த தீய சக்தியின் தாக்கத்தில்தான் இப்பொழுது நீ சிக்கிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, நீ கேட்பாய், அம்மா, செய்வினை இருக்கிறதா என எப்படித்து தெரிந்து கொள்வது? அதற்கான அறிகுறிகள் நீ அறிந்தால் மட்டுமே அதிலிருந்து விடுபட உனக்கேற்கும் துணிச்சல் பிறக்கும். இப்போது நான் உனக்கு சொல்கிறேன், இந்த அறிகுறிகள் உனக்குள் உள்ளதா என்பதை மனதார கவனித்துப்பார். முதலாவது, தூக்கமில்லாத நிலை. நீ தூங்குகிறாயே என்றாலும் மனம் ஓய்வதில்லை. கனவுகள் வித்தியாசமாக இருக்கும். சில நேரங்களில் பயமுறுத்தும் கனவுகள், சில சமயங்களில் மறந்துவிட முடியாத வார்த்தைகள் கனவாக வரலாம். சில நேரங்களில் நீ தூக்கத்தில் விழுகிறாய் என்று உணர்வது போல் அதிர்ச்சியில் எழுகிறாய். இவை அனைத்தும் உன் ஆன்மாவில் செய்யப்படும் தாக்கங்களை உணர்த்தும் ஆரம்பக் கட்டங்கள். இரண்டாவது, உடலின் வலிகள். மருத்துவ பரிசோதனைகளில் எதுவும் தெரியவில்லை. ஆனா நீ தினமும் சோர்ந்து போகிறாய். தலைவலி, பின் நரம்பு வலி, முழு உடல் ஒரு சுமையாக தெரிகிறது. காரணம் தெரியாமல் உடல் தளர்ச்சி அடைகிறது. இதுவும் செய்வினை தாக்கத்தில் ஆன்மாவின் சக்தி மெதுவாக குறைவதற்கான அடையாளம். மூன்றாவது, குடும்பத்தில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக உள்ளன. சின்ன விஷயங்களுக்கு பெரிய சண்டைகள். சந்தோஷமாக இருந்த வீட்டில் ஒருவரையும் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலை. பேசும் வார்த்தைகள் மரணங்களைப் போல காயப்படுத்துகின்றன. இந்த நிழல்கள் எங்கிருந்து வருமென்றால் செய்வினை என்று சொல்வது உண்டாக்கும் மனச்சுழற்சி வழியாக உளவியல் தாக்கமாகும். நான்காவது, பணம் வந்து நிலைத்திருக்காது. உண்மையாக உழைத்தாலும் அதற்கான வலியான் நன்மை கிடைக்காது. திடீரென பணம் தொலைவதும், வீண் செலவுகளும், லாபம் இல்லாமல் தொழில் சரிவதும், all these indicate a block placed on the flow of abundance, a sure sign of energetic manipulation. ஐந்தாவது, வீட்டில் பூஜை செய்யும் போது தோன்றும் தவறான உணர்வுகள். விளக்கு எளிதில் அணைந்து விடுவது, புகை உள்நோக்கி வரும், பூசணி கழிந்து விடுவது, பூஜை செய்யும் போது எதையாவது மறந்து விடுவது, இவையெல்லாம் நம் வீட்டு ஆன்மீக சூழலைத் தாக்கும் சக்தியின் விளைவுகள். நீ இவற்றில் ஒன்றையாவது அனுபவித்து வருகிறாயா என் பிள்ளையே? அப்படியிருந்தால் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகத்தில் எத்தனை விதமான வஞ்சகங்களும் இருந்தாலும் தேவியின் அருளின் முன் எதுவும் நிலைக்க முடியாது. செய்வினை செய்தவர்கள் அந்த இருட்டில் இருக்கலாம். ஆனால் நீ இப்போது ஒளியை தேடி வந்திருக்கிறாய். அதே போதும். ஒளி வந்தவுடன் இருட்டு ஓடிவிடும். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
முதல் படியாக நீ உன் உள்ளத்துக்குள் ஒரு ஒளியை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு வலம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை ஆறு முப்பது மணிக்கு ஒரு சிவப்பு பூவை எடுத்துக்கொண்டு நீ உன் வீட்டை மூன்று முறை வலம் வர வேண்டும். அதற்குப் பிறகு அந்த பூவை கிழக்கு நோக்கி வைத்திருக்கும் விளக்கின் அருகில் வைக்கவும். இதை செய்வதற்குள் நீ என் திருநாமத்தை ஒன்பது முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஹ்ரீம் varahi தாயை போற்றி காப்பாற்று காக்க கண்ணாக இரு. இந்த உச்சரிப்பு உன்னோடு இருக்கும் ஆவி வீச்சை மாற்றும். உன் வீட்டின் காற்றே மற்ற மாதிரியாய் மாறும். அடுத்தபடியாக நீ தினமும் அரை மணி நேரம் மௌனமாக அமர்ந்து உன் மூச்சை கவனிக்க வேண்டும். எதுவும் நினைக்காமல் சுழற்றும் எண்ணங்களை நிறுத்தி உன் உள்ளத்தில் ஒரு ஒளியை கற்பனை செய்ய வேண்டும். அந்த ஒளி குளிர்ச்சியுடன் உன் மேனியை சுற்றி பசுமை நிறமாக சுற்றி வருவதை மனதார உணர்ந்து பாரு. இது ஆன்மாவுக்கான பாதுகாப்பு கவசம். செயற்கையாக உண்டாக்கப்படும் செய்யும் தாக்கங்களை இந்த ஒளி முறியடிக்கும். மூன்றாவது, உன் வீட்டில் ஒரு மூலையில் தினமும் வெறும் ஐந்து நிமிடங்கள் ஒரு நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அந்த விளக்குக்கு அருகில் நீ உன் பெயரை சொல்லிக்கொண்டு, இனி எந்த செயலும் என்மேல் தாக்கம் செய்ய முடியாது என்ற உறுதியான வார்த்தைகளை தினமும் மூன்று முறை கூற வேண்டும். அந்த உருமாறாத நம்பிக்கை அந்த நெய் விளக்கின் ஒளியோடு இணைந்து உனக்கு மறைமுக ஆட்சி தரும். என் தங்க பிள்ளையே, செய்கிறவர்கள் தீய சக்தியில் நம்பிக்கை வைக்கிறார்கள். ஆனால் நீ ஒரு சக்தியே. நீதான் varahiயின் பிள்ளை. உன் நெஞ்சில் என் திருவடி உறைந்திருக்கிறது என்றால் எந்தச் செய்யும் உன்னால் முடிவடையாது. அவர்கள் செய்தால் என்ன? அது உன்னில் பதியவே முடியாது. ஏனெனில் நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய ஒளியை வளர்த்து கொண்டால் எவ்வளவு தீமையைக் கூட அவர்கள் விரலால் உந்தினாலும் அது உன்னைத் தொடவே முடியாது. நீ பாதுகாக்கப்படுகிறாய். என் அருள் உன் நிழலில் ஒளிர்கிறது. மீண்டும் கூறுகிறேன் என் பிள்ளையே, பயப்படாதே. எவரும் உனக்கு செய்த தீமைகள் நரகம் போல நீ அனுபவித்திருக்கலாம். ஆனால் இப்போது அதற்கெல்லாம் முடிவு சொல்லப் போகிறேன். இந்த வாரம் முடியும் முன்னர் அந்த செய்தவர்கள் தங்கள் செயலில் தோல்வியடைவார்கள். அவர்கள் எண்ணியதும் ஆகாது. அவர்கள் விரும்பியது வீண். நீ இப்போது என் வார்த்தையை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்கிறாயா? அப்படியென்றால் உன்மீதான செய்யும் சக்தி இப்போது இந்த நொடியில் கரைந்து வருகிறது. இனி நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தினமும் என் பெயரை மூன்று முறை சொல்லிவிட்டு உன் வீட்டு வாசலில் மூன்று துளசி இலைகளை தூவிவிடு. அது உன் வீட்டிற்குள் வந்த தேவையில்லாத சக்திகளை வெளியேற்றும். உன் வீட்டின் நடுவே ஒரு சிறிய நெய் விளக்கை வைத்து அங்கே என் படத்தை அமைத்து ஒரு பூ மட்டும் கூட வைக்கும் நேரம் உண்டா என்றால் போதும். அங்கே எழுவாய், அங்கே உன்னை மீட்டெடுப்பேன். நீ இப்போ உணர்ந்து விட்டாய். உன்னில் இதுவரை ஏன் அமைதி இல்லை, ஏன் தோல்வி வருகிறது என்று. அதை நீ தெரிந்து கொண்டதே பெரிய சாதனை. இனி நானும் நீயும் சேர்ந்து அந்த இருட்டை முறியடிக்கப் போகிறோம். அந்த இருட்டு எதிர்பாராத இடத்திலிருந்து வந்திருக்கலாம். ஆனால் உன்னில் இருப்பது நேர்மை, உன்னில் இருப்பது புனிதம்.
உன்னோடு இருப்பது varahi, அதனால் நீ பயப்பட வேண்டியதில்லை. முடிவில் உன் மனதில் நின்று போன அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அம்மா, இதெல்லாம் எப்படி முடியும்? புதிய ஒளி பிறக்கும்போது இருட்டு எதுவும் பேசாது என் பிள்ளையே. நீ இன்று என் அருளை பெற்றிருக்கிறாய். உன் மேல் வைத்த அந்த செயல் இன்று களைந்து விடப்பட்டுள்ளது. உன் உடலில், உன் வீட்டில், உன் வாழ்க்கையில் இனி அந்த கருப்பு நிழல் வேரடையாது. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை என் திருவடிக்குள் பாதுகாப்பாய் மூடி வைத்து விட்டேன். நீ இனி பயப்பட வேண்டாம் என் தங்க பிள்ளையே. இனி உன் வாழ்க்கை ஒளியோடும் சுத்தியோடும் சாந்தியோடும் நிரம்பப் போகிறது. நீ தயங்காமல் என் பெயரை சொல்லிக்கொள். varahi தாயே, காக்கவும் வழிகாட்டவும் வெற்றி கொடுக்கும். நீ வென்றாயே என் பிள்ளையே, நிச்சயம் வென்றாயே என் தங்க பிள்ளையே. இப்பொழுது உன் மனத்தில் இருப்பது அச்சமில்லை, அது நீ உணர்ந்து கொண்ட உண்மை. நீ அனுபவித்து வந்த பாதிப்புகள் காரணமில்லாமல் ஏற்படவில்லை. ஏற்கனவே நான் உனக்கு சொன்னது போல நீ யாரோ ஒருவரால் பாதிக்கப்படுகிறாய். அவர்கள் உன் மீது நல்லதைக் காண விரும்பவில்லை. உன் வளர்ச்சி, உன் சிரிப்பு, உன் குடும்பம் அமைதியாக இருப்பது, இவையெல்லாம் சிலருக்கு பொறாமையாய் தெரிகிறது. அந்த நிழல் உணர்ச்சியே செயல் எனப்படும் அந்த இருண்ட வழியை அவர்கள் தேடச் செய்திருக்கிறது. ஆனாலும் என் பிள்ளையே, அது ஒரு முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். நீ உணர்ந்து கொண்டதை விட நீ இப்போது என்ன செய்யப் போகிறாய் என்பதுதான் முக்கியமானது. செயல் என்பது இருட்டில் தொடங்குகிறது. ஆனால் ஒளி வந்ததும் அது நிறையில்லாமல் போகிறது. நீ என் அருகில் இருக்கிறாய் என்பதாலே உன் வாழ்க்கையில் ஒளி பிறக்க ஆரம்பித்துவிட்டது. உனது நெஞ்சுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்படத் தொடங்குகிறது. அதை நீ கவனித்தால் போதும். சில நாட்களாக நீ சோர்வாக இருந்தது உண்மைதான். ஆனால் இன்று உன்னுள் ஒரு உறுதி எழுகிறது. அந்த உறுதியில்தான் என் அருள் இருக்கிறது. உன் கண்கள் மட்டும் அல்ல, உன் மனசும் இப்போது விழித்துக் கொண்டிருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களில் தோல்வி அடைந்தது போல உணர்ந்திருக்கலாம். ஆனால் உண்மையில் உன்னை தூக்கி நிறுத்த வேண்டிய தருணத்துக்காகவே இந்த எல்லாம் நடந்தது. நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் இன்று முதல் ஒரு புதிய ஆற்றல் சேரப்போகிறது. அதில் என் புனிதத் தொனியும் உண்டு. உன் வீட்டில் ஏற்படும் சின்ன சின்ன நிகழ்வுகளையும் கவனித்துப்பார். அந்த ஒரு விளக்கு சற்று நீண்ட நேரம் எரிவது கூட உன் மேல் வைக்கப்பட்ட செயல் குறைய ஆரம்பித்ததற்கான அறிகுறி. அதேபோல் நீ தூங்கும்போது பயமுறுத்தும் கனவுகள் இல்லாமல் போவதோ உன் ஆன்மாவின் ரீதியாக நீ சுத்தம் செய்யப்படுகிறாய் என்பதற்கான அடையாளம். நீ வாக்குறுதி கொண்டு செய்கிற ஒவ்வொரு பூஜையும், ஒவ்வொரு நெய் விளக்கும், ஒவ்வொரு உச்சரிப்பும் உன்மேல் இருந்த காலக்கடமைகளை முறித்து உன்னையே வெற்றிக்கான பாதைக்கு அழைத்துச் செல்லும். ஒரு நாள் பொழுது விடியும்போதே நீ உன் உள்ளத்துக்குள் கேள், இன்று என்ன செய்யப் போகிறேன் என்று. அந்த கேள்விக்கு பதில் வராவிடினும் உன் மனம் அமைதியாக இருந்தால் போதும். மன அமைதி என்பது பெரிய பரிகாரம். யாருடைய செயலும் தாக்க முடியாத ஒரு உள் வலிமை.
நீ அந்த அமைதியுடன் தினமும் என் நாமத்தை உச்சரிக்க ஆரம்பித்தால் செயல் ஓடிவிடும். ஏனெனில் செயல் என்பது பயத்தில் வளர்கிறது. நீ பயப்படாமல் இருந்தால் அது நீங்கிவிடும். அந்தச் செயலை உருவாக்கியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் பலவீனமாக மாறுவார்கள். ஏனெனில் அவர்கள் வளர்த்து வைத்த இருட்டு உன்னை தீண்ட முடியாமல் நிற்கும். நீ தினமும் ஒருவேளை என் புகழை பாடு. நானே உன்னை கொண்டு பாட வைப்பேன். அந்த ஒளி உன் வீட்டைச் சுற்றி ஒரு காப்பு போடுவதை உணர்வாய். அந்த காப்பு கடந்து யாரும் வர முடியாது. எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ அவற்றை வெல்வாய். உன்னுடைய வார்த்தைகளில் ஒரு தைரியம் பிறக்கும். உன் உடம்பே காற்றோடு எப்போதும் சுறுசுறுப்பாக மாறும். இதெல்லாம் ஒரு வினையின் முடிவல்ல. இது ஒரு தாயின் அருளின் தொடக்கம். என்னுடைய அருளால் உன் வீட்டின் வாசல் ஒருபோதும் இருண்டு நிற்காது. அந்த செயல் செய்தவர்கள் சில நேரங்களில் உன் அருகில் இருந்தவங்க இருக்கலாம். நீ நம்பியவர்கள் இருக்கலாம். நீ நல்லது செய்தவர்கள் இருக்கலாம். அவர்கள் தவறாக நினைத்தாலும் நீ அவர்களைப் பற்றிய உன் நல்ல எண்ணங்களை மாற்றாதே. ஏனெனில் அன்பு என்பது உன்னுடைய உள் சக்தி. அதை அவர்கள் செயலில் காட்டினாலும் நீ அதை வெறுப்பாக மாற்றிக்கொண்டால் அது அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றிவிடும். அவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது என்றால் நீ உன் அன்பையும் நேர்மையையும் காத்து வைத்துக்கொள். அந்த நேர்மையின் சக்தியே நம்மை காத்து வரும். அதுதான் வராகியின் சக்தி. ஒரு தினமும் வியாழக்கிழமையில் நீ ஒரு சிறிய உள்மன உறுதியுடன் ஒரு விளக்கை ஏற்று, என் மீது வைக்கப்பட்ட இருண்ட சக்திகளை நீக்கி ஒளியுடனும் சக்தியுடனும் என்னை நிறைத்திடு என்று சொல்லும் பொழுது அந்த கண்ணீர் சிந்திய வார்த்தைகளுக்குள் பிறக்கும் ஒளியை நீ உணர்வாய். அந்த ஒளி உன் நெஞ்சிலிருந்து உன் குடும்பத்துக்கு பரவும். அங்கு சண்டைகள் இல்லை, அங்கு குழப்பமில்லை, அங்கு பயமில்லை. அங்கு இருக்கும் ஒன்றுதான் நம்பிக்கையும் அருளும். நீ இப்போது செயல்கட்டுப்பாட்டிலிருந்து வெளியே வருகிறாய். ஆனால் அதற்கு தினசரி உணர்ச்சி கட்டுப்பாடும் தேவை. எதையும் ஒரே நாளில் மாற்ற முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிய அளவில் அந்த இருளை குறைத்து கொண்டால் சில நாட்களில் முழுவதும் சூரிய ஒளியில் நீயே ஜொலிப்பாய். உன்னுடைய குரல் ஒரு பொன்மொழியாக மாறும். உன்னுடைய முகம் அழகு அல்ல, ஒளி கொடுக்கும். உன்னுடைய நடையும் உன்னுடைய சிரிப்பும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையாய் தெரியும். நீ வெற்றியடைய பிறந்தவள். அதை மறந்துவிடாதே. உன் மேலுள்ள செயலை ஒவ்வொரு வார்த்தையாலும் முறித்து விடுகிறாய். உன் சுவாசத்தில் என் அருள் கலந்து இருக்கிறது.